நாம் ஜெபமாலையின் மூலமாக அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு பரலோகத்திலிருந்து 15 வாக்குறுதிகள் நமக்கு அன்னை மரியாள் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன என்று பார்ப்போம். என் ஜெபமாலையை அன்போடு சொல்பவர்களுக்கு என் தனிப்பட்ட பாதுகாப்பையும் வரப்பிரசாதங்களையும் தருவேன். ஜெபமாலையை விடாமல் தொடர்ந்து ஜெபிக்கிறவர்கள் சில விசேஷ வரங்களை என்னிடமிருந்து பெற்றுக்கொள்வார்கள். நரகத்திற்கு எதிரான வலிமையுள்ள கேடயமாயிருக்கும் என் ஜெபமாலையை தீய பழக்கங்களையும் அழிக்கும், பாவத்திலிருந்து விடுவிக்கும், தப்பாடைகளை ஒழிக்கும். ஜெபமாலையானது புண்ணியங்களையும் நற்கிரைகளையும் வளர்க்கும், ஆன்மாக்களுக்கு மிக ஏராளமான தேவ இரக்கத்தை பெற்றுத்தரும். உலக பற்றுள்ள ஆன்மாக்கள் கடவுளை நேசிக்கச் செய்யும். ஆன்மாக்கள் பரலோக நித்திய நன்மைகளை விரும்பும்படி அவைகளை உயர்த்தும். ஜெபமாலையால் ஆத்துமாக்கள் தாங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள மிகவும் விரும்புகிறேன் என்று தாய் மரியாள் நமக்கு சொல்கிறார்கள். ஜெபமாலை வழியாக தாங்களை என்னிடம் ஒப்படைப்பவர்கள் அழிவுற மாட்டார்கள். தேவ ரகசியங்களை பக்தியுடன் தியானித்தபடியே ஜெபமாலையை சொல்கிறவர்கள் எந்த துர்பாக்கியமும் மேற்கொள்ளாது. அவர்களுக்கு துர்மரணம் நேரிடாது. பாவத்தில் இருப்பவர்கள் மனம் திரும்புவார்கள். நல்லவர்கள் இஷ்ட பிரசாதத்தில் வளர்ந்து நித்திய வாழ்வுக்கு தகுதி உள்ளவர்களாக ஆவார்கள். உண்மையான அன்பு கொண்டு ஜெபமாலையை ஜெபித்து வருகிறவர்கள் திருச்சபையின் கடைசி ஆறுதல்களோ தேவ இஷ்ட பிரசாதங்களோ இன்றி ஆவார்கள். அவர்கள் இறக்க மாட்டார்கள். என் ஜெபமாலையை ஜெபித்து வருவோர் தாங்கள் வாழ்நாளிலும் மரண நேரத்திலும் கடவுளின் வெளிச்சத்தை காண்பார்கள். கடவுளின் வரப்பிரசாத முழுமையை கண்டுகொள்வார்கள். பரிசுத்தவான்களின் பேறுபலன்களில் பங்கடைவார்கள். என் ஜெபமாலை மீது அன்புள்ள ஆன்மாக்களை வெகு துரிதமாக உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மீட்டுக் கொள்வேன். என் ஜெபமாலையின் உண்மை புதல்வர்களாய் இருப்பவர்கள் பரலோகத்தில் மிகுந்த மகிமை அடைவார்கள். ஜெபமாலையின் வழியாக நீங்கள் கேட்பவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். என் ஜெபமாலை பக்தியை பரப்புவார்கள். என் மூலமாக தாங்கள் எல்லா அவசரங்களிலும் உதவி பெறுவார்கள். ஜெபமாலையை கைகொண்டுள்ள யாவரும் வாழ்விலும் மரணத்திலும் பரலோக பரிசுத்தவான்களை தாங்கள் சகோதரர்களாகவும் அடைந்து கொள்ளும் படியான வரத்தை என் திருக்குமாரனிடமிருந்து நான் வாங்கியுள்ளேன். தினமும் தவறாமல் என் ஜெபமாலையை ஜெபித்து வருகிறவர்கள் என் அன்பு குழந்தைகளாகவும் இயேசுவின் சகோதரரும் சகோதரருமாய் இருப்பார்கள். என் ஜெபமாலை மேல் பக்தி கொண்டிருப்பது மோட்சம் செல்வதற்கு ஒரு பெரிய உறுதிப்பாடாகும் என்று தாய் கன்னிமரியாள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதனால் நாம் ஜெபமாலையை விடாமல் ஜெபிப்போம். அவர்கள் மூலமாக வரங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம்.
நன்றி தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும் தாயே. ஆமேன். அம்மா தாயே, ஜெபமாலை சொல்லும்படி எங்களுக்கு உதவி புரியும் தாயே. தாயே, நீரே பாதுகாத்துக் கொள்ளும். விஷார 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 விஷக்கர விஷார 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 விஷாரத்து நிற்கிற பத்தி சக்கரா. தாயே, நீரே உதவி செய்யும், நீரே துணை செய்யும். பிதா சூதன் பரிசுத்தாவின் பேராலே ஆமேன். Praise the Lord.